Hallelujah.
Hallelujah.
Hallelujah. உங்களோட இருதயத்துல நான் எவ்வளவோ ப்ரேயர் பண்றேன், எவ்வளவோ கூட்டத்துக்கு போறேன், ஆனா என்னுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றம் இல்லையே அப்படின்னு ஒரு சோகங்கள் இருக்கலாம், வியாகுலங்கள் இருக்கலாம், உங்களோட இருதயத்துல துக்கங்கள் இருக்கலாம். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, ஆன்ட்டியே ஒரு வாட்டி சொன்னாங்க, நான் எவ்வளவோ ப்ரேயர் பண்றேன், ஏன் இயேசுப்பா என்கிட்ட பேச மாட்டேங்கிறீங்க அப்படின்னு நான் கேட்டேன். ஒரு நாள் YouTube ல நான் வந்து வீடியோ பார்க்கும்போது கலங்காதே அப்படின்னு ஒரு வார்த்தை வந்ததுன்னு அவங்க தான் சொன்னாங்க.
Amen.
அப்படி ஒரு வார்த்தையை கொடுத்தவர் உங்களை அப்படி கீழே தள்ள வந்து தள்ளிலாம் விட மாட்டார், உயர்த்தி தான் வைப்பாரு.
Amen.
நீங்க இனிமேட்டு ஏன் இயேசுப்பா பண்ணலையேன்னு கேட்கறத விட்டுட்டு என் தேவன் பண்ணி விட்டா பண்ணுவார்ன்ற நம்பிக்கையோடு இருங்க.
Amen.
கண்டிப்பா உங்களோட வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை உண்டு பண்ண தேவன் வல்லவரா இருக்கிறார்.
Amen.
Amen.
ஒரு சின்ன விஷயத்தை நான் உங்ககிட்ட சொல்லிட்டு நான் தேவனுடைய வார்த்தைக்குள்ள போகிறேன். யாருக்குமே இந்த விஷயம் தெரியாது. போன மாதம் 8ஆம் தேதி எனக்கு ஒரு பெரிய ஒரு அடி, என்னுடைய இடது காலில் 10 இது போட்டாங்க தையல். நான் ஒரு நாள் கூட சோர்ந்து போகலை. ஏன் தெரியுமா? நானே சோர்ந்து போயிட்டா தேவனுடைய வார்த்தையை கொடுக்கும் போது நான் இன்னும் வந்துட்டு சோர்வா இருப்பேன். அதனால தேவனுக்குள்ள நான் ஒரு நாளும் சோர்ந்து போயிடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தேவன்கிட்ட ஒண்ணுதான் நான் கேட்டேன், ஏசப்பா இது எனக்கு பரீட்சை, இதை கண்டுலாம் நான் சோர்ந்து விட மாட்டேன். பிரேயர் வாழ்க்கையில் இன்னும் ஜாஸ்தியா தான் மீனிங் நல்லா இருக்கும்.
Amen.
என்னையே ஒரு மாசத்துக்குள்ள விடுதலை ஆக்கினார்னா கால தாமதம் ஆனாலும் உங்களுடைய காரியங்கள் கண்டிப்பாய் நடக்கும். நான் என்னோட வாழ்க்கையில ஸ்கூல் டேஸ்ல பள்ளி வந்து பருவத்துல நான் அவ்வளவு சந்தோஷமா இல்லை. வியாதிகள் தொடர்ந்து வியாதிகள் தான் இருந்தது. 1 2 இல்லை 8 விதமான வியாதிகள். 13 வந்து வருஷம் ஒரு நாள் கூட ஏன் ஏசப்பா என்னோட வாழ்க்கை எப்படின்னா பண்ணீங்க மாற்றுவீங்க நான் கேட்கவே இல்லை. ஏன்னா இழந்து போனதை தேவன் எனக்கு இன்று தந்து விட்டார். அதான் சாட்சி. அதனால ஒரு நாள கவலைப்படாதீங்க. நீங்க திங்க் பண்ணலாம், எவ்வளவோ ப்ரேயர் மீட்டிங் போறேன், ஏன் எனக்கு ஒன்றும் நடக்கல. ரெண்டு விதமா வரணும். ஒரு ஜெப கூட்டத்துக்கு வரணும் அப்படின்னா ரெண்டு விதமா வரணும். ஒன்று முழு மனதோடு வரணும், ரெண்டாவது தேவனுடைய வார்த்தையை கேட்கணும்னு வரணும்.
Amen. Amen.
நாம் ஜெபத்துக்கு வந்தா எனக்கு அற்புத அடையாளங்கள் நடக்கும், நன்மை நடக்கும்னு வரக்கூடாது. அப்ப ஏதோ ஒரு எதிர்பார்ப்புக்கு தான் வரோம் நம்ம. அப்படி வராம இனிமேட்டு கொஞ்சம் மாத்துங்க. தேவனுடைய வார்த்தையை நான் கேட்கறதுக்கு வரணும் அப்படி நீங்க எண்ணம் கொண்டு வரும்போது தேவன் வெகு சீக்கிரத்துல உங்களுடைய காரியங்களை புதிதாக மாற்ற வல்லவராய் இருக்கிறார்.
Amen. Amen.
நம்புகிறவங்க மாத்திரம் கைகளை உயர்த்துங்க.
Hallelujah. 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 Hallelujah.
அதைத்தான் அடிக்கடிக்கு சொல்றாரு, கலங்காதீங்க. இப்போ அதான் சொல்றாரு, உங்களை ஒரு நாளும் கலங்க விட மாட்டார். அவர் உங்களை சுற்றிலும் என்ன பண்றாரு, பாதுகாப்பா இருக்கிறாரு. அதனால நீங்க ஒரு நாளும் ஒரு நிமிஷம் கூட தேவன் என்ன கைவிட்டுட்டார் என்ற எண்ணம் கொள்ளாதீங்க. சந்தோஷமா இருங்க. அவருக்குள்ள நீங்க சந்தோஷமா இருக்க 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 பொறுமையாக காரியங்கள் வாய்த்து கொண்டே வரும்.
Amen.
வெற்றி நமக்கு நிச்சயம். எடுத்து வாசிக்கலாம். Mattheyu 28:20.
Matthew 28:20 கடைசி வசனம்.
நான் உங்களுக்கு கட்டளையிட்டயாவையும்
நான் உங்களுக்கு கட்டளையிட்டயாவையும்
அவர்கள் கைக்கொள்ளும்படி
அவர்கள் கைக்கொள்ளும்படி
அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள்.
அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள்.
இதோ உலகத்தின் முடிவுபரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன் என்றார்.
இதோ இந்த வீட்டுக்கு தேவன் தரக்கூடிய வார்த்தை, இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு இருக்கிறேன்.
ஆமென். சகல நாள். ஆமென்.
அப்ப இன்னைக்கு தேவனுடைய வார்த்தை முடிவு பரியந்தம் அவர் இருப்பார். ஒரு நாள கவலைப்படாதீங்க. தேவனுடைய வார்த்தையை நீங்க கை கொள்ள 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 தேவன் கண்டிப்பாக உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நம்மோடு இருப்பார்.
ஆமென். பக்கமா.
அதுதான் தேவன் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வாக்குத்தத்தம். இன்னொன்னு கூட எடுத்து நம்ம வந்து வாசிக்கலாம். யோவான் 13:1. யோவான் 13:1 எடுத்த வாசி.
பஸ்கா பண்டிகைக்கு முன்னே இயேசு இவ்வுலகத்தை விட்டு பிதாவிடத்துக்கு போகும்படியான தம்முடைய வேளை வந்ததென்று அறிந்து தாம் உலகத்தில்
ஆ ம் ம்
உலகத்தில் இருக்கிற
இருக்கிற தம்முடையவரிடத்தில் அன்பு வைத்தபடியே முடிவு பரியந்தம் அவரிடத்தில் அன்பு வைத்தார்.
ஆ ஆ ஆ ஆ. அப்ப மட்டும் உங்க மேல அன்பா இல்ல அவரு. உலகத்தின் முடிவு பரியந்தம் அவர் உங்களோடு இருப்பார். உங்களோடு இருந்து சும்மாலாம் இருக்க மாட்டார். உங்க மேல அன்பா இருப்பார்.
ஆமென்.
உலகத்தின் முடிவு பரியந்தம் உங்களோடு இருப்பேன். சும்மா சாதாரணமா ஏதோ இருக்கணும்னு இருக்க மாட்டாரு, அன்பா இருக்கார். ஏன்னா அன்பாவே இருக்கிறார். அந்த அன்பின் வந்து உருவம் தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து.
ஆமென்.
நம்புகிற மாத்திரம் கையில உயர்த்துங்க.
ஆமென். ஹல்லேலூயா.
கண்டிப்பா உலகத்தின் முடிவு பரியந்தம் உங்களோடு இருப்பார். சாதாரணமாலாம் இருக்க மாட்டாரு, அன்பா இருப்பார். உலகம் காட்டக்கூடிய அன்பு அல்ல. உலகம் காட்டக்கூடிய அன்பு குறிப்பிட்ட காலகட்டத்து வரைக்கும் தான் இருக்கும். அவருடைய அன்பு நித்திய நித்தியமா உலகத்தின் முடிவு பரியந்தம் என்றென்றும் இருக்கும்.
ஆமென். ஆமென். முடிவு பரியந்தம்
சரி, இன்னொன்னு கூட நம்ம எடுத்து வந்து வாசிக்கலாம். எபிரேயர் 3 முதல் 6 வாசிங்க. எபிரேயர் 3:6.
கிறிஸ்துவோ அவருடைய வீட்டுக்கு மேற்பட்டவரான குமாரனாக உண்மையுள்ளவராய் இருக்கிறார்.
ஆ ம் ம்
நம்பிக்கையிலே உண்டாகும் தைரியத்தையும்
ம்
மேன்மை பாராட்டு.
மேன்மையான சாட்சிகளையும் முடிவு பரியந்தும் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமானால் நாமே அவருடைய வீடாய் இருப்போம்.
ஆ ஆ. நல்லா புரிஞ்சுக்கோங்க. நம்பிக்கையில உறுதியா இருக்கணும் முடிவு பரியந்தம். ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் நம்மளுக்கு எப்படின்னா, நம்ம ப்ரேயர் பண்ணி ஒரு 3 மாசத்துக்கு அப்புறமா நம்ம என்ன ப்ரேயர் பண்ணுமோ அது வந்து நடக்கலன்னு வைங்களேன், ஏசப்பாக்கு கண்ணு இல்லையா, நான் எவ்வளவோ கேட்கிறேனே, ஏன் தேவன் நான் கேட்டதை பண்ண மாட்டிருக்காரு அப்படின்னு தான் நம்ம கேட்போம். நான் என்னையும் சேர்த்துதான் சொல்றேன். அப்படி இருந்த நாட்கள் உண்டு. ஆனா தேவனை முழுமையா அறிஞ்சிட்டதுக்கு அப்புறமா அவருடைய ருசி உங்களுக்கு எப்பவுமே எப்படி இருக்கும்னா ஜாஸ்தி ஆயிட்டே தான் இருக்கும், குறையாது. அந்த நம்பிக்கையில உறுதியா இருங்க. நம்பிக்கையில உறுதி எப்படி தெரியுமா இருக்கணும்? முடிவு பரியந்தம் இருக்கணும்.
தேவன் என்ன பண்ணுவார் அப்படின்னா, சில நேரங்கள்ல பரீட்சை வைப்பார்.
வெளிச்சம்.
நீங்க இந்த நாட்கள்ல சோதனையான காலகட்டத்துல உறுதியா இருக்கீங்களா, இல்ல தேவனை விட்டு விலகிடுறீங்களா அப்படின்னு பாக்குறதுக்காக இது சோதனை காலகட்டங்கள். ஒரு சின்ன ஒரு விஷயம், அப்பா கிட்ட ஒருத்தங்க ப்ரேயர் பண்றதுக்காக தினந்தோறும் வருவாங்க. அவங்களுடைய ப்ரேயர், நான் வந்து அவங்களுடைய பேர் சொல்ல விரும்பல, தினம் தினம் வருவாங்க. எங்களுக்கு எப்படியாச்சும் செம்ம அழ, அப்பா என்ன சொல்ல கண்டிப்பா நடத்துவார். அவங்க விடுதலை பெற்றதுக்கு அப்புறமா இன்னைக்கு வரைக்கும் கண்டுக்கல, தேவனை மறந்துட்டாங்க. விடுதலை வர வரைக்கும் தான் நம்புவோம். விடுதலை வந்த பிறகும் அவர் மேல நம்பிக்கையா இருக்கும். அதுக்கு தான் நம்ம அழைக்கப்பட்டிருக்கோம். விடுதலை பெற வரைக்கும் கிடையாது, விடுதலை பெற்ற பிறகும் நான் அவர் மேல் கொண்ட நம்பிக்கை ஒரு நாளும் வீணாக போகாது. ஒரு நாளும் என்ன ஆகாது, ஒரு மாதிரி அசட்டையாக போகாது. நம்பிக்கையில உறுதியா இருங்க. நம்பிக்கையில நீங்க உறுதியா மரண பரியந்தம் இருக்கும்போது அவர் உலகத்தின் முடிவு பரியந்தம் உங்களோடு இருப்பார், அன்பாகவே இருப்பார்.
Amen.
இன்னொன்னு கூட நம்ம எடுத்து வாசிங்க. அதே 3:14 வாசிங்க. எபிரேயர்.
நாம் ஆரம்பத்திலே கொண்ட நம்பிக்கையை முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில் கிறிஸ்துவினிடத்தில் பங்குள்ளவர்களாய் இருப்போம்.
அப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆரம்பத்துல கொண்டிருந்த நம்பிக்கையை நம்ம விட்டுடுறதுனாலதான் இவ்வளவு பிரச்சனைகள், போராட்டங்கள். ஏதோ சும்மாலாம் அவ்வளவு சோதனை கொடுத்துட மாட்டாரு. ஆரம்பத்துல அவ்வளோ அன்பா இருந்தியம்மா என் மேல, இப்ப ஏன் குறைஞ்சிடுச்சு? சாதாரண உலக மனுஷனே ஒரு கணவனோ மனைவியோ அன்பா இல்ல குறைஞ்சிடுச்சுன்னு வைங்களேன், நீங்க ஆரம்பத்துல இருக்க மாதிரி இல்ல அப்படிதான் கேட்போம்ல. அப்ப அவரு அவ்வளோ அற்புதமா நம்மளை உண்டு பண்ணி அந்த ஒரு அழகா நம்மளை வந்து நடத்தி கொண்டு வந்தாரு. நம்ம நல்லா இருக்கும் போது ஆதியில கொண்டிருந்த அன்பையோ நம்பிக்கையோ விடும்போது அவருக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கும். என் பிள்ளை ஆரம்பத்துல இருக்கிற மாதிரி இல்லையே, இப்ப ரொம்ப குறைஞ்சு போயிட்டாங்களே, ஜப்ப வாழ்க்கையில் இல்லையே. அப்பதான் நம்மளுக்கு புரிய வருது, தேவன் ஒரு சோதனையை உண்டு பண்ணும் போதுதான் நான் ஆரம்பத்துல கொண்டு இருந்த நம்பிக்கையை விட்டதுனாலதான் போல. அப்புறமா அழுவோம். அப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க, இது உங்களுக்கு பாடம் தான். நம்ம கற்றுக்கொள்ற வரைக்கும் புரியாது, கற்றுக்கொண்ட பிறகு அதை கடைப்பிடிக்க வேண்டியதுதான் நம்மளோட கடமை.
Amen.
இப்ப நம்ம ஒன்னே ஒண்ணு மட்டும் தான் ஞாபகம் வச்சுக்கணும், ஆதியில கொண்டிருந்த ஆரம்பத்துல கொண்டிருந்த நம்பிக்கையை ஒருபோதும் விடாது இருங்க. இது வந்து நான் வந்து தாழ்மையா கேட்கிறேன், இனிமேட்டு நான் வந்து ப்ரேயர் பண்றேன், தேவன் வந்து எங்களை எதுவுமே நடத்த மாட்டிருக்காருன்னு சொல்லாதீங்க. அது அவருக்கு ரொம்ப துக்கமா இருக்கும், எனக்கே கஷ்டமா இருக்கு, எனக்கே ரொம்ப வந்து மனசுல வந்து வேதனையா இருந்தது நீங்க அந்த வார்த்தையை சொல்லும் போது. ஏன்னா உங்க வாயில இருந்து அந்த ஒரு வார்த்தையை கேட்டா எனக்கு அப்ப சந்தோஷமா இருந்தது. கலங்காதே அப்படின்னு சொல்லிட்டு தேவன் என்ன பண்ணாரு, என் கூட பேசினாரு, நீங்க தான் சொன்னீங்க. உங்களுடைய வாய்கள்ல இருந்து இந்த வார்த்தை வரும்போது எனக்கு ரொம்ப துக்கமா இருந்தது. என்னை விட தேவன் வந்து கண்டிப்பா துக்கப்பட்டிருப்பார். இனிமேட்டு ஒரு நாளும் சொல்லாது இருங்க, கண்டிப்பா நடக்கும்.
Amen. Amen.
யோபோட வாழ்க்கையில அவன் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல, ரெட்டிப்பான நன்மை.
Hallelujah.
இறுதி முடிவு அவன் 140 வருடம் உயிரோடு இருந்தான். ஆரம்பத்துல அவன் வந்துட்டு அசட்டையா அவங்களுடைய ஒய்ஃபுங்க வந்து என்ன சொல்றாங்க, இவ்வளவு கஷ்டப்படுறியே, இவ்வளவு வந்து கஷ்டப்படணுமா? தூஷித்து அவர் என்ன பண்ணு, தூஷித்து உன்னோட ஜீவனை விட்டுருன்றாங்க, இறந்து போயிடுன்றாங்க. அவர் ஒரே ஒரு வார்த்தை சொல்றாரு, இதுவரைக்கும் நன்மையை அனுபவித்த நமக்கு தீமையும் கண்டிப்பா நம்ம அனுபவிக்கணும். அந்த தீமையிலையும் ஒரு நன்மையை தேவன் கண்டிப்பாக வைத்திருக்கிறார் ஒரு விசுவாசம் யோபுக்கு இருந்தது.
ஆமென், ஆமென், ஆமென்.
அதுதான் நமக்கு இருக்கணும். கண்டிப்பா இது தீமையான காலகட்டமா இருக்கலாம், சோதனைகளா இருக்கலாம். கண்டிப்பாக இதுல இருந்து தூக்கி உயர்ந்த ஸ்தலத்துல தேவன் நம்மை கொண்டு போய் சேர்க்க வல்லவராய் இருக்கிறார். நம்புகிறோம் மாத்திரம் கையில வந்து படிங்க.
அல்லேலூயா, ஆமென்.
மறுபடியும் படிங்க. நாம் ஆரம்பத்திலே
நாம் ஆரம்பத்திலே கொண்ட நம்பிக்கையை முடிவு பரியந்தம் உறுதியாக பற்றி கொண்டு இருப்போமாகில்.
சாதாரணமா கிடையாது, உறுதியா இருக்கணுமா. முடிவு பரியந்தம் நான் இருப்பேன்றது வேற, முடிவு பரியந்தம் நான் உறுதியா இருப்பேன்றது வேற. நான் வந்து ஆனுவல் எக்ஸாம் வரைக்கும் படிப்பேன்றது வேற, முழு மனசோட கஷ்டப்பட்டு படிப்பேன்றது வேற. கஷ்டப்பட்டு படிச்சாதான் முடிவுல வெற்றி வந்துட்டு ஃபர்ஸ்ட் இருப்போம் நம்ம. அதுதான் தேவன் கேட்கிறார். நீ அதாவது முடிவு பரியந்தம் இருக்கிறது முக்கியம் இல்லப்பா, முடிவு பரியந்தம் உறுதியா இருக்கணும், நம்பிக்கையில உறுதியா இருக்கணும். என் மேல கொண்ட நம்பிக்கை குறையும் போது அவருக்கு அவ்வளவு கஷ்டமா இருக்கும். அவர் அதாவது அவர் மேல இருந்த நம்பிக்கை ஒரு நாளும் புரியக்கூடாது, உங்களுக்கு ஜாஸ்தி ஆயிட்டே தான் இருக்கும். நடத்துவார். அவர்கிட்ட ஒரு தடவை கேட்டுட்டு நீங்க விட்டுட்டீங்கன்னா கண்டிப்பா நடத்துவார். நம்மளே அவ்வளோ வந்து வேதனைப்படுறோம்ல, சாதாரண அழிந்து போகிற ஒரு மனுஷங்களே உங்களுடைய துக்கத்தை பார்த்து நம்மளுக்கு வேதனையா இருக்கு. அவரு உங்களை உண்டாக்குன ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கண்டிப்பா ஒரு ஒரு நாள் நான் கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டு இருப்பார். கண்டிப்பாக புது கதவை தேவன் திறக்க வல்லவராக இருக்கிறார்.
ஆமென், ஆமென்.
சரி, இன்னொன்னு கூட நம்ம எடுத்து வந்து வாசிக்கலாம். எபிரேயர் 6:12.
உங்களுக்கு நம்பிக்கையின் பூரண நிச்சயம் உண்டாகும்படி நீங்கள் யாவரும் முடிவு பரியந்தம் அப்படியே ஜாக்கிரதையாய்க் காண்பிக்க வேண்டுமென்று ஆசையாயிருக்கிறோம்.
ஆசையாய் இருக்கிறோம். இதுல ஒண்ணு இருக்கு, உங்களுக்கு நம்பிக்கையின் பூரண நிச்சயம். பூரண நிச்சயம்னா என்ன? என்னோட பிள்ளையோட வாழ்க்கை நல்லா இருக்கும், அள்ளி அப்படிதான் இருக்கணும், நிச்சயமா இருக்கணும், நல்லா இருக்கும். இன்னைக்கு ஒரு மாதிரி இருக்கா, நாளைக்கு அவங்க ரெண்டு பேரும் வரப்போகிற வந்து ஒரு கணவன் மனைவி வந்து யாராக இருந்தாலும் அவங்களுக்கு இவங்க ரெண்டு பேரும் சாட்சியா இருப்பாங்கன்னு இருக்கும்.
ஆமென், அல்லேலூயா.
அதான் நம்பிக்கை. நம்பிக்கை ஒரு நாள் விடாதீங்க. நம்பிக்கையில எப்படி இருக்கணுமா?
பூர்ண நிச்சயம்.
பூரண நிச்சயமா. பூரண நிச்சயம்னா ஃபுல்ஃபில்மெண்ட், முழுமை அப்படின்னு அர்த்தம். அரையோ முக்காவோ அப்படிலாம் கிடையாது, முழுமையா இருக்கணும், பூரணமா இருக்கணும். என்னோட நம்பிக்கை நான் பூரணமா இருப்பேன், நிச்சயமாக தேவன் சொன்னது எங்களோட வாழ்க்கையில் நிறைவேறும் அப்படின்றதுதான் பூரண நிச்சயம். பூரண நிச்சயம் உண்டாகும்படி நீங்கள் யாவரும்
முடிவு பரியந்தம் அப்படியே ஜாக்கிரதையாய்
இதெல்லாம் அடிக்கடி சொல்றாரு. முடிவு பரியந்தம், முடிவு வரைக்கும் இருங்க. குறிப்பிட்ட காலகட்டத்துக்கு வரைக்கும் இருக்கக்கூடாது. முடிவு பரியந்தம் அப்படியே ஜாக்கிரதையா இருக்கணும்.
ஜாக்கிரதை.
ஜாக்கிரதையா இருக்கணும். யாராச்சும் வந்து பேசினா கூட நீங்க என்ன வேணா பேசுங்க, என்னோடு இருக்கிறவர் உங்களை காட்டிலும் உயர்ந்தவர் அப்படின்னு நீங்க என்ன பண்ணணும், சாட்சி சொல்லும்படிதான் வைப்பார்.
ஆமென்.
அவங்க கிட்ட நீங்க சொல்லணும். உங்களை ஒரு மாதிரி கீழே இருக்கிற மாதிரி தான் பேசுவாங்க. என்னம்மா இவ்வளோ ஜெபம் பண்ற, நான் வந்து நடக்கலையேம்மா அப்படின்னு தான் பேசுவாங்க. நடக்குங்க, நான் சாட்சியா இருப்பேன். நான் மட்டும் இல்ல, என்னோட பிள்ளைகளும் சாட்சிகளா இருப்பாங்கன்னு நீங்க இனிமேட்டு யார் வந்து கேட்டாலும் இப்படியே சொல்லுங்க. நீங்க ஒரு மாதிரி புன்முகத்தோடு ஒரு மாதிரி சோர்வா இருந்தீங்கன்னு வைங்களேன், உங்களோட ஃபேஸை பார்த்து கண்டிப்பா சந்தோஷமா இருங்க. சந்தோஷமா இருந்து பாருங்க, கண்டிப்பா மிக விரைவில் பூரண சந்தோஷத்துல தேவன் நடத்துவார். ஏன்னா நீங்க எப்படி இருக்கீங்க? பூரண நிச்சயமா இருக்கீங்க, நம்பிக்கையில உறுதியா இருக்கீங்க. அதனால ஒரு நாளும் உங்களை சோர்ந்து போக தேவன் விடவே மாட்டார். ஜாக்கிரதையாய் காண்பிக்க வேண்டும் என்று ஆசையா இருக்கிறேன்.
காண்பிக்க வேண்டுமென்று
நான் ஜாக்கிரதையா தேவன் கிட்ட நான் அவரோட இடைப்பட்டுட்டு இருக்கேன். நான் ஜாக்கிரதையா தான் இருப்பேன். எங்க போகணும், அந்த இடத்துல போனா என்ன நான் வந்து பேசணும், பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீங்க என்கிட்ட சொல்லுங்கப்பா. அவிசுவாசமான வார்த்தைகள் என்கிட்ட இருந்து வரக்கூடாதுன்னு கேட்டுட்டே இருங்க. இதான் ஜாக்கிரதை. விசுவாசமா இருக்கும் போது அவிசுவாசமான வார்த்தைகள் நம்மளோட வாயிலிருந்து வருமா? வராது. விசுவாசமான வார்த்தைகளை நம்பிக்கையோடு பூரண நிச்சயமாய் நீங்கள் சொல்ல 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 உங்களுடைய காரியங்களை தேவன் கண்டிப்பாக பொறுமையாய் நடத்தி கொண்டே வருவார். முடிவு நீங்க நினைச்சதை விட வித்தியாசமா இருக்கும். கண்டிப்பா நம்ம எல்லாமே சேர்ந்து தேவனுக்குள்ள சந்தோஷப்படுவோம்.
ஆமென்.
இதுதான் தேவன் உங்களுக்கு கொடுக்கிற வாக்குத்தத்தம். முடிவு பரியந்தம் அவரோடு நிலைத்திருங்க, அவரும் உங்களோடு நிலைத்திருக்கிறார். அவர் மாற மாட்டார், அவர் இங்கதான் இருப்பார், இருதயத்துலதான் இருப்பார். நம்ம தான் காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி மாறி விடுகிறோம்.
ஆ ஆ
ஆனால் தேவன் ஒரு நாளும் அவர் சொன்ன வாக்குத்தத்தத்தை அவர் மாற்றவே மாட்டார். நல்லா புரிஞ்சுக்கோங்க, உலகத்தின் முடிவு பரியந்தம் அவர் உங்களோடு இருப்பார், அன்பாகவே இருப்பார்.
யாரு?
நீங்க பண்ண வேண்டியது நம்பிக்கையில பூரண நிச்சயமாய் இருக்கணும்.
நம்ம பேர் வேணாம்,
இன்னொன்று கூட நம்ம எடுத்து வந்து வாசிக்கலாம். 1 கொரிந்தியர் 1:8.
அப்புறம்
1 கொரிந்தியர் 1:8.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின்
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாளிலே நீங்கள்
நீங்கள் குற்றஞ்சாட்டப்பட்டவர்களாயிருக்கும்படி
குற்றஞ்சாட்டப்படாதவர்களாய்
முடிவு பரியந்தம் அவர் உங்களை
ஸ்திரப்படுத்துவார்.
ஸ்திரப்படுத்துவார்.
ஸ்திரப்படுத்துவார் அப்படின்னா இன்னும் உங்களுக்கு பலத்தை கொடுத்து நான் உங்க கூட இருக்கேன், நீ எப்படி இருக்கணும், புஷ்டியா பலனா நான் இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணுவார், அவரே உங்களுக்கு வார்த்தைகளை சொல்லி உங்களை ஆறுதல் படுத்துவார். அவரே உங்களுக்கு என்ன பண்ணுவாரா, ஸ்திரப்படுத்துவார் உங்களை.
வந்து மரண, அதாவது முடிவு பரியந்தம், உலகத்தின் முடிவு பரியந்தம் உங்களை ஸ்திரப்படுத்தி நடத்துவார். இக்கட்டான சூழ்நிலைகள், ஆனா நான் உன் கூட இருக்கேன், நான் உன் கூட இருக்கின்றது அப்படின்னு அவர் சொல்றதுதான் வந்து ஸ்திரப்படுத்துதல். அவர் நம்ம கூட இருந்துட்டாலே போதும். கஷ்டங்கள் கண்ணீர்கள் இருந்தாலும் அதை மாற்றி ஒரு ஆனந்த ஒரு வந்து களிப்பாக நம்மளோட வாழ்க்கையை மாற்ற தேவன் வல்லவராக இருக்கிறார். இன்னொன்னு கூட நம்ம எடுத்து வந்து வாசிக்கலாம். மார்க் 13:13. மார்க் 13:13. என் நாமத்தின் நிமித்தம்
என் நாமத்தின் நிமித்தம் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள், பகைக்கப்படுவீர்கள்,
எல்லாராலும் பகைக்க வந்து படுவீர்கள். கண்டிப்பா அவருடைய நாமத்தின் நிமித்தம் நம்மளுக்கு துன்பங்கள் வரும். நம்மளை பிடிக்காதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவருடைய நாமத்தின் நிமித்தம் கண்டிப்பாக
பகைக்கப்படுவீர்கள். முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான்.
முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே. அவருடைய ஸ்தானத்துல நான் நிற்கிறேன். இப்ப எப்படி நிக்கிறேனோ 60 வயசுல நான் இப்படி நிக்கணும். அப்படி நிக்கலன்னா நான் தேவனோட ஊழியக்காரன் அல்ல, தேவனுடைய தாசன் அல்ல. தேவனுக்கு பிரியமானதை நான் இப்ப எப்படி பேசுறேனோ இதை தான் நான் 60 வயசுலயும் பேசணும், 50 வயசுலயும் பேசணும். என்னுடைய மாற்றம் வந்து மாம்சத்துல இருக்கக்கூடாது, ஆவியில நான் இன்னும் மாறணும். நான் எப்படி இருக்கணுமா? முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். நீங்க ரட்சிக்கப்படணும். இக்கட்டான சூழ்நிலைகளை நீங்க இருக்கீங்க. நீங்க தேவனுக்குள்ள நிலைச்சு நிற்க நிற்க உங்களை அந்த இடத்துல இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து ரட்சிக்க தேவன் வல்லவராய் இருக்கிறார். இது கண்டிப்பாக ஆகும். நம்புகிறோம் மாத்திரம் கைகளை உயர்த்துங்க.
ஆமென்.
Amen.
ஹல்லேலூயா.
இன்னொன்னு கூட நம்ம எடுத்து வந்து வாசிக்கலாம். 1 கொரிந்தியர் 1:8. 1 கொரிந்தியர் 1:8 நம்ம இப்பதான் படிச்சோம்.
நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாளிலே நீங்கள் குற்றஞ்சாட்டப்படாதவர்களாயிருக்கும்படி.
அப்ப குற்றம் சாட்டப்படக்கூடாதுன்னா அவரோட நாள்ல, இரண்டாம் வருகையிலயோ இல்ல பரலோகத்துல நம்மளுக்கு நியாய தீர்ப்பின் நாள்லயோ நம்ம குற்றம் சாட்டப்படக்கூடாது அப்படின்னா நம்ம தேவனுக்குள்ள நிலை நிற்க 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 தேவன் நம்மை குற்றம் சாட்டுற மாதிரி எல்லாம் வைக்க வந்து ஒரு மாதிரி நம்ம குற்றம் பெற்றவர்களெல்லாம் இருக்க மாட்டோம். குற்றம் இல்லாத இந்த ஒரு குற்றமற்றவர்களா தான் இருப்போம். அப்ப தேவனுக்குள்ள நம்ம எப்படி இருக்கணுமா? நிலைத்து நிற்கும் போது நாம் இனி குற்றமற்றவர்கள் அப்படின்னு தான் ஒரு சாட்சி பெறுவோம். குற்றமானவர்கள் கிடையாது, குற்றமற்றவர்கள். சரி, இன்னொன்று கூட நம்ம எடுத்து வாசிக்கலாம். Mattheyu 24:13. Mattheyu 24:13.
13. முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான்.
மறுபடியும் அதான் சொல்றாரு, முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படும். நிலை நிற்கணும். ஒரு காரியத்துல நீங்க வந்துட்டு நான் தேவன்கிட்ட வந்துட்டேன், பின்மாற்றத்துக்குள்ள போக மாட்டேன், அவர் என்னை நடத்துவேன் அப்படின்னு வாக்குத்தத்தம் கொடுத்துட்டாரு. அந்த வாக்குத்தத்தம் வந்துட்டு கண்டிப்பா வந்து நிறைவேறும். நிறைவேறாமல் போனாலும் எனக்கு புதிய ஒரு கதவை உண்டாக்க தேவன் வல்லவராக இருக்கிறார். நான் அவருக்காக தான் நிற்பேன், அவருக்காக தான் சாவேன் அப்படின்றது தான் நிலை நிற்பவனுக்குள்ளதான ஒரு அடையாளம். உலக முடிவு பரியந்தம் நிலை நிற்பவனே ரட்சிக்கப்படுவான். சின்ன இன்னும் கூட ஒரு 2-3 காரியம் நம்ம வந்து வாசிச்சுட்டு நம்ம வந்து முடிக்கலாம். அதுல வந்து மத்தேயுல 10:22 வாசிங்க. மத்தேயு 10ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம்.
10:22. என் நாமத்து நிமித்தம் நீங்கள் எல்லாராலும் பகைக்கப்படுவீர்கள்.
என் நாமத்தின் நிமித்தம் எல்லாராலும்
முடிவு பரியந்தம் நிலை நிற்பவன் ரட்சிக்கப்படுவான்.
இததான் மறுபடியும் மறுபடியும் சொல்றார். முடிவு பரியந்தம் நிலை திருப்பவனே ரட்சிக்கப்படுவான்.
நிலை நிற்பவன் ரட்சிக்கப்படுவான்.
நிலை திருப்பவன், நிலை நிற்கணும். அவருக்குள்ள நீங்க நிலைத்து நிற்க நிற்க கண்டிப்பா எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, உங்களுக்கு விரோதமா இருப்பாங்க, தேவன் உங்களோடு இருப்பார். இதான் வித்தியாசம். உங்களுக்கு விரோதமா இருக்காங்கன்னு கவலைப்படாதீங்க, தேவன் உங்களோடு இருப்பார். உங்களை ஒரு வாரம் உங்களை வந்து தொடவே முடியாது. அடிக்கணும்னு நினைப்பாங்க, அவங்க அழிஞ்சு போயிடுவாங்க. அப்படிதான் தேவன் இருப்பார். சரி, இந்த சங்கீதம் 119:33. சங்கீதம் 119:33.
33. கர்த்தாவே, உமது பிரமாணங்களின் வழியை எனக்கு போதியும், முடிவு பரியந்தம் நான் அதை காத்துக்கொள்ளுவேன்.
ஆ ஆ ஆ உமது பிரமாணங்களின் வழியை எனக்கு போதியும்.
சொல்லுண்ணா.
அப்படின்னா பிரமாணங்களின் வழி யாரு? ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தான்.
ஆ சொல்லுண்ணா.
தேவனுடைய வார்த்தை தான்.
இதோ இங்கே ப்ரேயரில்
தேவனுடைய வார்த்தை என்ன பண்ணணும்? நம்ம படிச்சுட்டு ஏசப்பா கிட்ட கேட்கணும்.
இதோ போயிட்டாங்க. சீனி இப்போ எடுத்துன்னு போயிருக்காங்க.
ஏசப்பா, இந்த ஒரு வசனம் எனக்கு புரியல, நீங்க எனக்கு கற்றுத்தாங்கப்பா அப்படின்னு கேட்கும் போது தேவன் உங்களுக்கு போதிப்பார்.
ஆ இல்லை, சீனி ஆண்டி தான் சொன்னாங்க. சீனி எடுத்துன்னு போயிருக்காங்க. சீனி எடுத்துன்னு போக சொன்னாங்க ஆண்டி தான்.
முடிவு பரியந்தம் நான் அதை காத்துக் கொள்வேன்.
ஆ
இந்த வசனத்தை தேவனை முடிவு பரியந்தம் காத்துக்கொள்ளணும்.
இதோ வீடியோ எடுத்துன்னுக்கிறேன். ஆ என்னாச்சு?
யாருக்கிட்டையும் விட்டு கொடுக்க கூடாது. இந்த வசனம் தான் என்னோட வாழ்க்கையை மாற்றியது, தேவன் தான் என்னோட வாழ்க்கையை மாற்றினார் அப்படின்னு நீங்க சாட்சி சொல்லணும்.
ஆ.
அதாவது முடிவு பரியந்தம் நான் அதை காத்துக்கொள்வேன். எதனா அவருடைய பிரமாணத்தை, பிரமாணத்தின் வழி அப்படின்னா இதுதான். இந்த வசனத்தை நீங்க காத்து கொள்ள கொள்ள கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையில தேவன் உங்களோடு இருப்பார். அவருடைய அன்பு உங்களுக்குள் நிலைத்திருக்கும். நீங்களும் அவரோடு நிலைத்திருக்கணும். அதுல இந்த 119லயே 112 வாசிங்க.
112.
ஆ
முடிவு பரியந்தம் இடைவிடாமல் உம்முடைய பிரமாணங்களின்படி செய்ய என் இருதயத்தை சாய்த்தேன்.
ஆ ஆ இருதயத்தை சாய்க்கணும், மாம்சத்துல இருக்கக்கூடாது. மாம்சத்துல மட்டும் ஏசப்பா என்ன நடத்துவாருன்னு சொல்லிட்டு விட்டுறக்கூடாது. இருதயத்திலேயே அந்த ஒரு நம்பிக்கை இருக்கும். இருதயத்துல நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அப்படிதான் நடக்கும். மாம்சத்துல ஏசப்பா நடத்துவாருன்னு சொல்லிட்டு நடத்துவாரா, காலதாமதம் ஆகுமா அப்படின்னு நீங்க இருதயத்துல கேட்டீங்கன்னா காலதாமதம் ஆகும் தான். இருதயத்திலையும் நம்பிக்கையா இருக்கணும், மாம்சத்திலையும் நம்பிக்கையா இருக்கணும். முடிவு பரியந்தம் இடைவிடாமல், இடைவிடாமல் விட்டுறக்கூடாது. வேலை இருக்கதான் செய்யும். கொஞ்ச நேரம் அவருக்காக செலவிடுறதே நம்ம கொஞ்ச நேரம் தான். அந்த கொஞ்ச நேரத்திலையும் முழு மனசோடு அவரை நாம தேடுவோமானால் நம்மளோட காரியங்கள் தாமதித்தாலும் கண்டிப்பாக அது வாய்க்கும். முடிவு பரியந்தம் இடைவிடாமல் உம்முடைய பிரமாணங்களின்படி செய்ய, இந்த வேத வசனத்தின்படி செய்ய என் இருதயத்தை சாய்க்கணும், இருதயத்தை சார்ந்து சாய்க்கணும். எவ்வளவு அழகாக எழுதியிருக்காங்க பார்த்தீங்களா? பிரமாணங்களின்படி செய்ய. இதை படிச்சுட்டு விட்டுறக்கூடாது, அதன்படி என்ன பண்ணணும்? நான் செய்யணும். செஞ்சு என்னோட இருதயத்தை சாய்க்கணும். என்னோட இருதயத்தை சாய்த்தனா அந்த வேதத்தின்படி தான் நடப்பேன். அந்த வேதத்துல உள்ளதை என்ன பண்ண மாட்டேன், அப்படியே படிச்சுட்டு விட்டுற மாட்டேன், அதை கடைபிடிப்பேன். அப்போ என்னோட இருதயத்தை சாய்க்க சாய்க்க தேவன் கண்டிப்பாக நம்மளோட வாழ்க்கையை மாற்ற வல்லவராக இருக்கிறார். 1 கொரிந்தியர் 1:13 வாசிங்க. இல்ல, 2 கொரிந்தியர் வாசிங்க. 2 கொரிந்தியர் 1:13.
ஏனென்றால் நீங்கள் வாசித்தும் ஒத்துக்கொண்டும் இருக்கிற காரியங்களையே அன்றி வேறொன்றையும் நாங்கள் உங்களுக்கு எழுதவில்லை.
ஆ ஆ ஆ ம்
முடிவு பரியந்தமும் அப்படியே ஒத்துக்கொள்வீர்கள் என்று நம்பியிருக்கிறேன்.
இப்ப நம்ம என்னென்ன பார்த்தோம் பாத்தீங்களா? அதை பத்தி தான் இங்க சொல்றாங்க. ஏனென்றால் நீங்கள் வாசித்தும் ஒத்துக்கொண்டும் இருக்கிற, நான் நம்பிக்கையா இருப்பேன், தேவன் என்ன நடத்துவாரு, இது என்ன பண்றீங்க, இந்த ஒரு நம்பிக்கையில இருக்கீங்க. ஒத்துக்கொண்டும் இருக்கிற காரியங்களை அன்றி வேற எதையும் எழுதல, தேவையில்லாததெல்லாம் எழுதலன்றாங்க. நீங்க என்னென்ன படிச்சுட்டு வந்தீங்களோ அதுதான் உங்களோட வாழ்க்கையில வந்து நிறைவேறி கொண்டு இருக்குது. அதை தாண்டி வேற தேவையில்லாத காரியங்கள் எதுவுமே எழுதப்படல. இதுதான் உங்களோட வாழ்க்கை நடக்கும். உலகத்தின் முடிவு வரையும் நான் உங்களோட இருப்பேன் வாக்குத்தத்தம் கொடுத்துட்டாரா? இருப்பார். அன்பா இருப்பேன்றாரா? இருப்பார். நம்ம பண்றது நம்பிக்கையில உறுதியா இருக்கணும். தேவனுக்குள்ள அந்த முடிவு பரியந்தம் நிலை நிற்கணும். அப்படி நிலை நிற்கும் போது நம்மளோட காரியங்களை வெகு சீக்கிரத்துல தேவன் மாற்ற வல்லவராக இருக்கிறார். காரியங்களை அன்றி வேறொன்றையும் நாங்கள் உங்களுக்கு எழுதவில்லை, முடிவு பரியந்தம் அப்படியே ஒத்துக்கொள்வீர்கள் என்று நம்பி இருக்கிறேன்.
உங்களுக்கு எழுதவில்லை, அப்படியே ஒத்துக்கொள்வீர்கள் என்று.
முடிவு பரியந்தம் இந்த வார்த்தை என்ன பண்ணணும்? நீங்க ஒத்துக்கொள்ளணும். தேவன் நடத்துவாரா? ஆமா, கரெக்ட். அன்னைக்கு என்ன சொன்னாரோ அதே மாதிரி நடத்துறாரு. அவர் என் கூட இருக்காரா? ஆமா இருக்கிறார். அவர் என் மேல அன்பா இருக்காரா? ஆமா இருக்கார். இதெல்லாம் ஒத்துக்கொள்ளப்பட்டது. இதை தாண்டி வேற எதுவும் எழுதப்படலை. இன்னொன்னு கூட நம்ம வந்து எடுத்து இங்க வாசிக்க போறோம். ஓகே, அவ்வளவுதான். இன்னும் ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு. நம்ம வந்து வாசிச்சு முடிக்கலாம். வெளிப்படுத்தின விசேஷம் 2:26 வாசிங்க. இதுதான் ஒரு முக்கியமான வார்த்தை.
2:26.
2:26.
ஜெயங்கொண்டு முடிவு பரியந்தம் என் கிரியைகளை கைக்கொள்ளுகிறவனோ அவனுக்கு நான் என் பிதாவினிடத்தில் அதிகாரம் பெற்றது போல ஜாதிகள் அதிகாரம் கொடுப்பேன்.
ஜெயங்கொண்டு முடிவு பரியந்தம் என் கிரியைகளை கைக்கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு நான் என் பிதாவினிடத்தில் அதிகாரம் பெற்றது போல ஜாதிகள் மேலும் அதிகாரம் கொடுப்பேன்.
கொள்ளுகிறவனோ
அப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு வெற்றி வந்து கிடைச்சிட்டதுக்கு பிறகும் தேவனை முடிவு பரியந்தம் என்ன பண்ணக்கூடாது, நீங்க விட்டு விலகக்கூடாது. முடிவு பரியந்தம் என் கிரியைகளை கை கொள்ளுகிறவன், என்னோட கிரியை நான் என்ன சொன்னனோ அதை கை கொள்ளுகிறவன் தேவனிடத்துல உண்மையா இருப்பான். என்ன சொல்றாரு?
நான் என் பிதாவினிடத்தில் அதிகாரம் பெற்றது போல ஜாதிகள் மேல் அதிகாரம் கொடுப்பேன். நீங்க அநேக பேருக்கு சாட்சிகளா இருப்பீங்க, எடுத்துக்காட்டா இருப்பீங்க. நீங்க பண்ண வேண்டிய ஒரே விஷயம், ஜெயம் கொண்ட பிறகு முடிவு பரியந்தம் அவரோட கிருபை, அவரோட கிரியையை என்ன பண்ணணும், நீங்க கை கொண்டுட்டே இருக்கணும். அப்படி கை கொள்ளும் போது தேவன் கண்டிப்பாக அவரை போல உங்களை மாற்றுவார். நீங்க அநேக பேருக்கு சாட்சிகளா இருப்பீங்க, எடுத்துக்காட்டா இருப்பீங்க. அப்ப நம்ம இன்னைக்கு என்ன பார்த்தோம் அப்படின்னா, மரண பரியந்தம், உலகத்தின் முடிவு பரியந்தம் தேவன் நம்மளோடு இருப்பார். அவர் நம்ம கூட இருந்தாரு அப்படின்னா எந்த துக்கங்கள் ஆனாலும் அது கண்டிப்பாக அதை தேவன் மாற்ற வல்லவராய் இருக்கிறார். அவர் அன்பா இருக்கிறார், நம்மள அன்பா இருக்காரு. சாதாரண அன்பு கிடையாது, உலகத்தின் முடிவு பரியந்தம் இருக்கிற அன்பு. அவர் அப்படி இருக்கும் போது நம்பிக்கையில நம்ம உறுதியா இருக்கணும், முடிவு பரியந்தம் இருக்கணும், நம்பிக்கையில பூரண நிச்சயமா இருக்கணும். ஒரு நாள் என்ன பண்ணக்கூடாது, நம்பிக்கை இல்ல தேவன் என்னை வந்து நடத்த மாட்டார் என்ற எண்ணம் நம்மளுக்கு இருக்கவே கூடாது. அப்படி நம்ம இருப்போமானால் தேவன் நம்மோடு இடைப்படுவார். அந்த ரிலேஷன்ஷிப் எப்பவுமே இருக்கும். அவரோட கிருபை நம்ம என்னால இருக்கும். வேத வசனத்தை ஒரு நாளும் விட்டு விலகக்கூடாது. முடிவு பரியந்தம் அதை நம்ம கை கொள்வோமானால் கண்டிப்பாக நம்மளோட வாழ்க்கையை தேவன் மாற்ற வல்லவராக இருக்கிறார். கண்களை மூடலாம்.